தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பகுதியில் மக்கள் போராட்டத்துக்கு அவாமி ஆக்ஷன் கமிட்டி அழைப்பு விடுத்தது. பணவீக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும், மின்கட்டணம் மீது விதித்த வரியை ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி முஷாஃபராபாத் நோக்கி பேரணி நடந்தது. பல இடங்களிலிருந்து முஷாஃபராபாத்தை நோக்கி மக்கள் சாறை சாறையாக புறப்பட்டனர். அமைதியாக நடந்த போராட்டத்தில் திடீரென பாகிஸ்தான் பாதுகாப்பு படை வீரர்கள் புகுந்தனர். போராட்டத்தை கட்டுப்படுத்த கடுமையான அடக்குமுறையில் ஈடுபட்டனர். இதனால் வன்முறை வெடித்தது. வீரர்களும் போராடிய மக்களும் பயங்கரமாக தாக்கிக் கொண்டனர். குறிப்பாக நிராயுதபாணியாக நின்ற மக்களை பாதுகாப்பு படை வீரர்கள் கடுமையாக தாக்கினர். முஷாஃபராபாத் மற்றும் தட்யால், மீர்பூர், சமாஹினி, சேஹான்சா, ராவல்கோட், குயிராத்தா, தட்டாபானி, ஹண்டியன்வாலா உள்ளிட்ட இடங்களில் பயங்கர வன்முறை நடந்தது. மக்கள் மீது கட்டுக்கடங்காத அளவு கண்ணீர் புகை குண்டுகளை பாதுகாப்பு படையினர் வீசினர். சில இடங்களில் துப்பாக்கிச்சூடும் நடந்தது. இந்த வன்முறையில் அப்பாவி மக்கள் இரண்டு பேர் கொலை செய்யப்பட்டனர். ஒரு போலீஸ் அதிகாரியும் இறந்தார் என்று பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரைச் சேர்ந்த ஆர்வலர் அம்ஜத் அயூப் மிர்சா கூறினார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இப்படி போராட்டம் நடப்பது முதல் முறையல்ல. கடந்த ஆண்டும் இதேபோன்று மிகப்பெரிய போராட்டம் நடந்தது. அப்போது பாகிஸ்தானுக்கு எதிராக மக்கள் கோஷம் போட்டனர்.